Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேஷராசி நேயர்கள் இன்று சிவன் ஆலயத்தில் விளக்கேற்றி வைப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று அன்னதானங்கள் செய்ய புண்ணியங்கள் சேரும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு மனதிற்கு அமைதியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று திடீர் பிரயாணங்கள் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் மேம்படும் மற்றும் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். thulam rasi நேயர்களுக்கு இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். viruchigam rasi நேயர்களுக்கு இன்று தொலைதூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். dhanusu rasi நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். makara rasi நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் புதிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும்.